TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 17ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, பிள்ளையானுக்காக வழக்கறிஞராக உதய கம்மன்பில அவர்கள் நியமிக்கப்பட்டமை பலத்த சந்தேகங்களை உருவாக்கியிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்று யாழ்ப்பாணத்துக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். அவருடைய பயணம் குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். வவுனியாவில் இளைஞர் ஒருவருடைய சடலம் பாவற்குளம் பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. அது குறித்த மேலதிக விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். அண்மை காலமாக பல அறிக்கைகளை தொடர்ச்சியாக விட்டு வருகின்ற முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மீண்டும் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். இந்த அறிக்கை எதற்காக, அதிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் முக்கியமாக 2 கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். இப்ப கொஞ்ச காலமா பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பேர் வந்து திரும்ப திரும்ப ஊடகங்கள்ல அடிபட்டு கொண்டே இருக்குது. அதுக்கு காரணம் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு அறிக்கை ஒன்றை அவர் விட்டு கொண்டே இருக்கிறார், அல்லது ஏதோ ஒரு வகையில வந்து செய்திகள்ல வந்து அவருடைய பேர் இடம்பெற்று கொண்டே இருக்குது. ஒன்றில் வந்து பிள்ளையானுக்கு போன் பண்ணி கதைக்க முயற்சி செய்கிறார், அப்படி இல்லைன்னு சொன்னா சாமர சம்பத்துக்கு சார்பாக வந்து ஒரு அறிக்கை வர்றார். இப்படி வந்து அண்மை காலமா பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த ஒரு கிழமையாக திரும்ப திரும்ப ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பேர் வந்து அடிபட்டு கொண்டே இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா புதுசா ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கார். என்ன அறிக்கை என்று சொன்னா அரசாங்கத்துக்கு உதவி செய்யும் விதமாக அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, அமெரிக்காவால வந்து வரி விதிக்கப்பட்டிருக்கு தானே, 44% வரி, அது வந்து இப்ப 3 மாதங்களுக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது. அது என்னதான் ஒத்தி வச்சாலும் அது மிகவும் ஆபத்தானது, அது திரும்ப வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதோட 1 லட்சம் பேருக்கு வேலை பறி போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே அரசாங்கம் கவனமா இருக்கணும், பார்த்து பாராம இருக்கக்கூடாது, இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எல்லாம் எடுக்கணும், இந்த பிரச்சனையை வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடாது என்று சொல்லி நிறைய அறிவுரைகள் எல்லாம் சொல்லி ஆலோசனைகள் எல்லாம் சொல்லி ஒரு பெரிய ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்க அவர்கள். இவருடைய இந்த அறிக்கையை பார்க்கக்குள்ள அரசாங்கத்துக்கு உதவி செய்யறதா நோக்கமா அல்லது அவருடைய பேர் வந்து தினமும் ஊடகங்களில் அடிபடணும்ன்றது நோக்கமா என்று சொல்லி தெரியல. எப்படி இருந்த போதிலும் கூட இப்போ ஒவ்வொரு நாளுமே வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏதோ ஒரு வகையில ஊடகங்கள்ல பேசப்பட்டு கொண்டே இருக்கிறார். அதோட நாளைக்கு 18ஆம் தேதி அவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையாகி சாட்சியம் வழங்கப் போவதாகவும் இன்னும் ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இப்பொழுது விநியோகிக்கின்ற பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளனவாம். நேற்று 16ஆம் தேதி சகல தெரிவத்தாட்சி அதிகாரிகளுக்கும் அந்தந்த பகுதிகளுக்குரிய வாக்காளர் அட்டைகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காம். அவை வந்து இந்த மாதம் 29ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடுகளுக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் அது விநியோகிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே ஒவ்வொருவருக்குமான வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கின்ற பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இந்த மாதம் 29ஆம் திகதிக்கு முன்பதாக சகல வாக்காளர் அட்டைகளும் விநியோகித்து முடிக்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடபகுதியில் இருக்கின்ற சகல தமிழ் கட்சிகளுக்கும் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ஒரு பகிரங்க சவால் ஒன்றை விடுத்திருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, தமிழ் மக்களை வந்து இனிமேலும் உங்களால கவர முடியாது, உங்களோட பக்கம் இனிமேல் தமிழ் மக்களை இழுக்க முடியாது, அதற்கேற்ற வேலை திட்டங்களை வந்து நீங்கள் செய்ய இல்லை, தமிழ் மக்கள் வந்து இப்ப தேசிய மக்கள் சக்தி கட்சி பக்கம் வந்து விட்டார்கள், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய பக்கத்துக்கு வந்து விட்டார்கள் என்று சொல்லி அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதோட தமிழ் மக்களை வந்து கவர்ற வேலையில ஈடுபடாமல், தமிழ் கட்சிகள் வந்து தமிழ் மக்களை கவர்ற வேலையில ஈடுபடாமல் அரசாங்கத்தை விமர்சிக்கிறதிலேயே கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அப்படி அரசாங்கத்தை விமர்சிக்கிறதன் மூலம் நீங்கள் தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்ல முடியாது. எனவே வடபகுதியில் இருக்கின்ற தமிழ் அரசியல் கட்சிகள் இனிமேல் தமிழ் மக்களை கவர்ந்து இழுக்க முடியாது என்று சொல்லி அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இது வடபகுதியில் இருக்கின்ற சகல தமிழ் கட்சிகளுக்கும் விடுக்கப்பட்ட ஒரு பகிரங்க சவால் என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். இந்த சவாலை தமிழ் கட்சிகள் எப்படி எதிர்கொள்ளப் போகின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். தமிழ் மக்களை கவர்வதற்கும் தமிழ் மக்களுடைய வாக்குகளை கவர்வதற்கும் எல்லா தமிழ் கட்சிகளும் எவ்வாறு வேலை செய்ய போகின்றன என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். நாங்கள் எப்பவுமே சொல்லிக் கொண்டு வர விஷயம் ஒன்றே ஒன்றுதான், எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்தா அது தமிழ் மக்களுக்கு அதை விட சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்கவே முடியாது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில ஒரு விஷயம் ஒன்று சொன்னான், அதை திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துறேன். இப்ப யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல் என்று வையுங்களேன், ஒரு ஹோட்டலில் வந்து எல்லா தமிழ் கட்சிகளினுடைய தலைவர்களும் சந்திக்கணும். சந்திச்சு தங்களுக்குள்ள வந்து ஒரு உடன்படிக்கை ஒன்றை போட்டுட்டு வெளியில வந்து ஊடகங்களுக்கு சொல்லினோம், இந்த மாதிரி நாங்கள் எல்லா தமிழ் கட்சிகளும் வந்து ஒன்று சேர்ந்திருக்கிறோம், இந்த தேர்தலுக்காக ஒன்று சேர்ந்திருக்கிறோம், அல்லது ஒரு பொது கொள்கைக்குள்ள ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்று சொன்னோன்னே அன்றைக்கு தமிழ் மக்களோட முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை மாதிரி ஒரு சந்தோஷம் எங்குமே இருக்க முடியாது. எல்லாருமே வந்து துள்ளி குதிப்பினம், அவ்வளோ தமிழ் கட்சிகளும் வந்து ஒன்று சேர்ந்துட்டோம் என்று சொல்லி தமிழ் மக்கள் துள்ளி குதிப்பினம். ஆனா துரதிருஷ்டவசமாக அப்படி சந்தோஷப்படுற ஒரு வாய்ப்பை, அப்படி துள்ளி குதிக்கிற ஒரு வாய்ப்பை இதுவரைக்கும் எந்த ஒரு தமிழ் கட்சியும் எங்களுக்கு தெரியல என்றதுதான் மறக்க முடியாத கசப்பான உண்மையாகும். பிள்ளையானுக்காக வாதாடுவதற்காக சட்டத்தரணியாக களமிறங்கி இருக்கின்றார் உதய கம்மன்பில அவர்கள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, பிள்ளையானுக்காக உதய கம்மன்பில வந்து களத்தில் இறங்கினது வந்து மிகுந்த சந்தேகங்களை உருவாக்கி இருக்குது. இதுக்குள்ளேயே நிறைய கேள்விகளுக்கான பதில் இருக்கு என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அதாவது நாட்டில் வந்து எத்தனையோ லாயர்ஸ் மாதிரி இருக்கும்போது எதுக்காக பிள்ளையானுக்காக உதய கம்மன்பில அவர்கள் வரணும், வேற யாக்களே கிடையாதா? எனவே அவருடைய அந்த வருகையே நிறைய கேள்விகளுக்கான பதிலை சொல்லி இருக்குது. பிள்ளையான் ஏன் கைது செய்யப்பட்டார், அவர் ஏன் தடுத்து வைக்கப்பட்டிருக்கார் என்ற கேள்விகளுக்கான பதில் வந்து இதுக்குள்ளேயே இருக்குன்னு சொல்லியிருக்கின்றார் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள். அவர் வந்து கண்டியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டவர். அதாவது வந்து தலைக்கு எண்ணெய் வச்சு தேய்க்கிற நிகழ்ச்சியில வந்து கலந்து கொண்டவர். அது வந்து அந்த புது வருட பாரம்பரியங்கள்ல அதுவும் ஒன்று, தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுன்றது. எனவே அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு போட்டு ஊடகவியலாளர்கள் மத்தியில பேசும்போது அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ சொல்லியிருக்கார், உதய கம்மன்பில அவர்களுடைய அந்த வருகையே நிறைய சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லி. வவுனியா பாவற்குளம் பகுதியில் இளைஞர் ஒருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கின்றது. பாவற்குளம் பகுதியில் மீன்பிடிக்க சென்ற சில நபர்கள் அப்பகுதியில் சடலம் ஒன்று இருப்பதை அவதானித்து உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார்கள். போலீசார் விரைந்து வந்து குறித்த அந்த சடலத்தை மீட்டெடுத்திருக்கின்றார்கள். உயிரிழந்த அந்த இளைஞருடைய பெயர் விவரங்கள் வெளியாகி உள்ளன. 33 வயதுடைய வவுனியா விநாயகபுரம் பகுதியைச் சேர்ந்த கோபிதாசன் என்கின்ற இளைஞருடைய சடலம்தான் அது என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. குறித்த இந்த இளைஞர் கோபிதாசன் கடந்த புதுவருட நாளன்று, அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து காணாமல் போயிருந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்நிலையில் அவருடைய சடலம் காயங்களுடன், வெட்டு காயங்களுடன் நேற்று 16ஆம் தேதி மீட்கப்பட்டுள்ளது. இவருடைய கொலை தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக ஒரு ஆச்சரியமான செய்தி என்னென்னு சொன்னா, பாராளுமன்றத்தில் வந்து வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக விவாதங்கள் நடந்தது தானே. அந்த விவாதங்கள் வந்து மொத்தம் 27 நாட்கள் 27 அமர்வுகளில் நடந்தது பாராளுமன்றத்தில். அதாவது பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 21ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 27 அமர்வுகள் நடந்தது இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமான விவாதத்தில். அதில் பிரச்சனை என்னன்னு சொன்னா, அதில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் எத்தனை சதவீதம் கலந்து கொண்டார்கள் என்று பார்த்தா வெறும் 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் 100% கலந்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால், அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை தரம் பாராளுமன்றத்துக்கு வெளியினம், பாராளுமன்றத்தில் அவை என்ன செய்யணும், எப்படி நடந்து கொள்ளணும் என்று சொல்லி அதை மதிப்பீடு செய்யறதுக்குன்னு சொல்லி ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அந்த அமைப்பால் வெளியிடப்பட்டிருக்கிற இந்த தகவல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இந்த 27 அமர்வுகளில் வெறும் 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் 100% கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒழுங்காக இந்த விவாதங்களில் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதுக்கு சிலவேளை இன்னும் ஒரு காரணமும் இருக்கலாம். என்னென்று சொன்னால், இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் எல்லாம் அறிவிக்கப்பட்டதுதானே. எனவே தேர்தல் பணிகளுக்காக அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த பகுதிகளுக்கு சென்றிருக்கலாம். அதனால வந்து ஒழுங்காக பாராளுமன்ற அமர்வுகளில் கலந்து கொள்ளாமல் கூட இருந்திருக்கலாம். அது ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே எப்படி இருந்த போதிலும் கூட இவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற பாராளுமன்றத்தில் வந்து வெறும் 10 பேர் தான் 100% கலந்து கொண்டிருக்கணும். அதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமோ? ஆளுங்கட்சி இருக்குத்தானே தேசிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி கட்சியை சேர்ந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் 100% கலந்து கொண்டிருக்கிறார்களாம். ஏனைய 7 பேரும் வந்து எதிர்கட்சியை சேர்ந்தவர்களாம் என்று சொல்லி இந்த தகவல சொல்லப்படுது. அந்த 3 பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள். எனவே அவர் வந்து இந்த 27 அமர்வுகளை வந்து முழுமையாக கலந்து கொண்டிருக்கின்றார். அடுத்தவர் வந்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா. இன்னுமொருவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதி சபாநாயகராகவும் இருக்கக்கூடிய ரிஸ்வி சாலி அவர்கள். அந்த 3 பேரும் தான் 100% கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனையவர்கள் வந்து ஒழுங்காக கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லி இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது.
அடுத்ததாக இன்றைய நாளுக்கான முக்கியமான செய்தி, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று யாழ்ப்பாணம் செல்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இன்று பிற்பகல் கிட்டு பூங்காவில் வைத்து அவர் பொதுமக்களுக்கு உரையாற்றுகின்றார். ஜனாதிபதி அவர்களுடைய இந்த பயணம் மிக முக்கியமான ஒரு பயணமாக பார்க்கப்படுகின்றது. அண்மை காலமாக கிழக்கு மாகாணத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு கூட்டங்களில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்தார். அதனை அடுத்து இப்பொழுது யாழ்ப்பாணத்துக்கு இன்று வருகின்றார். யாழ்ப்பாணத்தில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் என்ன சொல்ல போகிறார், இதுதான் இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி. அவருடைய உரை வந்து எல்லோராலும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தியை கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில எத்தனையோ மாகாணங்கள் இருந்தாலும் அவைக்கு வந்து இந்த வட மாகாணத்துல ஒரு கண், ஒரு எக்ஸ்ட்ரா பார்வை ஒன்று இருக்குது. அது என்ன காரணம் என்று தெரியல. வடமாகாணத்துக்கு மேல ஒரு மேலதிக கவனம் ஒன்று இருக்குது. எனவே வடமாகாணத்துல வந்து இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து ஒரு ரெக்கார்ட் ஒன்று வைக்கணும்ன்றதுல அவைகள் சிட்டியா பாடுபடினம், சரியான ரிஸ்க் எடுக்கினம். எனவே அதனுடைய அடிப்படையில் வந்து இன்றைக்கு ஜனாதிபதி அவர்களுடைய உரை வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏதாவது ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை அவர் வெளியிடுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று யாழ்ப்பாணம் கிட்டு பூங்காவில் வைத்து மக்களுக்கு என்ன சொல்ல போகிறார் என்று. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று இரண்டு கேலி சித்திரங்களை கொண்டு வந்திருக்கின்றேன். முதலாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு விளையாட்டு போட்டி. என்ன போட்டி என்று சொன்னா, கண்ணை கட்டி போட்டு யானைக்கு வந்து கண் வரைகிற போட்டி. இது பாரம்பரியமாக நடக்கிற போட்டி தானே. அப்ப இந்த போட்டியில கலந்து கொள்றது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஏன்னு சொன்னா அவரையும் யானையையும் வந்து பிரிக்கவே முடியாது. யானை வந்து அவருடைய கட்சியினுடைய சின்னம். இப்ப வந்து கண்ணை கட்டி விட்டா ஜாளுக்கு யானைக்கு வந்து கண் வைக்கணும். ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கை வந்து எங்க போகுதுன்னு சொன்னா யானையினுடைய பின்பக்கம் போகுது. அவர் அந்த முகத்துக்கு கிட்டவும் போகையில அங்க போய் கண் வைக்கவும் இல்லை. இதுக்கிடையில வந்து யானை முழிச்சு பார்த்து திரும்பி கடக்கண்ணால பார்க்குது, எங்க போறாருன்னு சொல்லி. எந்த தலை இங்க கிடக்குது, இந்த பெரிய தலை, கண் இங்க கிடக்குது, அவர் எங்க போறாருன்னு சொல்லி. எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு அவருடைய கட்சியினுடைய சின்னமாகிய யானையே இப்ப பரிச்சயம் இல்லாம போயிட்டுது. அதோட ஒரு யானையினுடைய முன்பக்கம் எது பின்பக்கம் எது என்று கூட தெரியாத அளவுக்கு தடுமாறி போயிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் சொல்கிறது. இது முதலாவது கேலி சித்திரம். ரெண்டாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, பிள்ளையான் வந்து கையில விலங்க போட்டு ஒரு இடத்துல இருக்கிறார், மற்ற பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறார். அவருக்கு மேல வந்து மழை பெய்யுது. அந்த மழையை வந்து நாங்கள் அரசியல் நெருக்கடி அல்லது விசாரணை நெருக்கடி இந்த மாதிரி சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மழை ஒன்று பெய்யுது. அப்ப வந்து ஒரு ஆள் போய் குடை பிடிக்கிறார். அவரை வந்து நனைய விடாமல் பத்திரமாக பாதுகாக்கிறதுக்கு குடை பிடிக்கிறார். குடை பிடிக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா உதய கம்மன்பில. அவர் தானே இப்ப லோயர். எனவே போயிட்டு பிள்ளையான காப்பாற்றும் விதமாக குடை பிடிக்கிறார். அவர் வந்து இயல்பாக போய் அந்த குடையை பிடிக்கிறாரான்னு பார்த்தா இல்லை, அவரை வந்து கைத்தால கட்டி தூக்கி ஒரு கை கொண்டு போகுது. அங்க யாரோ ஒரு தரப்பு வந்து அவரை வந்து களத்துல இறக்கி விட்டுருக்குது, அல்லது அவரையும் கைத்தால கட்டி கொண்டு அங்க குடையை பிடிக்க விட்டுருக்குன்றதை அப்பட்டமாக காட்டுது.
இந்த கேலி சித்திரம். ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், பிள்ளையாண்ட விஷயத்துல வந்து உதய கம்மன்பில அவர்கள் வந்து தலையிடுறது வந்து இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு பின்னால வேற ஆக்களோட கரங்கள் இருக்குது, வேற ஆக்களோட சக்தி இருக்குது என்று சொல்லி அதை வந்து மிக தெளிவாக இந்த கேலி சித்திரம் எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்களை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அத்துடன் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் பற்றிய உங்களுடைய பார்வையை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.